ஹரே கிருஷ்ணா. இறப்பிற்கும் பிறப்பிற்கும் அப்பால் பாகம் பதிமூன்று, அத்தியாயம் மூன்று, ஜட உலக கிரகங்களிலிருந்து விடுபட்டு செல்லுதல். அதன் தொடர்ச்சி. ஒரு சாதாரண ஆத்மா ஒரு சமயத்தில் ஓரிடத்தில் மட்டும்தான் இருக்க முடியும். ஆனால் கிருஷ்ணரோ ஒரே சமயத்தில் பிரபஞ்சத்தின் எல்லா இடங்களிலும் இருப்பதோடல்லாமல் தன்னுடைய சுயமான கிரகத்திலும் வீற்றிருக்கின்றார். இது கிருஷ்ணருக்கும் சாதாரணமான ஜீவாத்மாவிற்கும் உள்ள பேதங்களில் ஒன்றாகும். ஆன்மீக விண்வெளியில் உள்ள இறைவனுடைய கிரகமானது கோலோக விருந்தாவனம் என குறிப்பிடப்படுகிறது. இந்தியாவில் உள்ள விருந்தாவனம் எனும் ஸ்தலம் ஆன்மீக விண்வெளியிலிருந்து கீழிறங்கி வந்த கோலோக விருந்தாவனமே ஆகும். தன்னுடைய ஆத்ம சக்தியின் மூலமாக ஸ்ரீ கிருஷ்ணர் ஜட உலகத்திற்கு வரும்போது அவருடைய பிரத்யேக இருப்பிடமும் அவருடன் வருகின்றது. வேறு விதமாக கூறப்போனால் கிருஷ்ணர் இவ்வுலகில் தோன்றும் பொழுது அந்த தலத்திலேயே விருந்தாவனத்திலேயே தன்னை வெளிப்படுத்திக் கொள்கிறார். இவ்வாறாக பூவுலகில் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் தோன்றிய போதிலும் அவருடைய ஆன்மீக இருப்பிடமானது ஆன்மீக விண்வெளியில் எண்ணற்ற வைகுண்டங்களுக்கு இடையே நிரந்தரமாக இருக்கின்றது. வைகுண்ட விண்வெளியில் இருக்கும் தன்னுடைய ஆன்மீக உலகத்திற்கு வருபவர் மீண்டும் ஜட உலகத்தில் பிறப்பெடுக்க வேண்டியது இல்லை என்று கிருஷ்ணர் தெரிவிக்கின்றார். அவ்வாறு இறைவனுடைய உலகத்திற்கு தம்மை உயர்த்தி கொள்பவரே மகாத்மா எனப்படுகிறார். தற்காலத்தில் மகாத்மா என்று கூறும் பொழுது பொதுவாக மக்கள் மகாத்மா காந்தியை நினைவு கூறுகின்றனர். ஆனால் மகாத்மா என்ற பதம் ஒரு அரசியல்வாதியை குறிப்பதற்குரியதல்ல என்பதை நாம் உணர வேண்டும். கிருஷ்ணரது வாசஸ்தலத்திற்கு செல்ல தகுதி வாய்ந்த முதல் தரமான கிருஷ்ண பக்தனையே மகாத்மா என்ற பதம் குறிக்கின்றது. மானிட சரீரத்தையும் இயற்கை வளங்களையும் பயன்படுத்தி பிறப்பு இறப்பு எனும் சக்கர சுழற்சியிலிருந்து தம்மை விடுவித்துக் கொள்வதே மகாத்மாவின் உயரிய குறையற்ற பண்பாகும். துயரங்கள் வேண்டாம் என்று ஒருவர் நினைத்த போதிலும் அவர் மீது துயரங்கள் திணிக்கப்படுகின்றன என்ற உண்மையை புத்தி வாய்ந்தவர்களால் மட்டுமே புரிந்து கொள்ள முடியும். ஏற்கனவே உரைத்தது போல் நம்முடைய தேகம், மனது, இயற்கையின் சீற்றங்கள் மற்றும் இதர ஜீவாத்மாக்களின் துன்புறுத்தல்கள் போன்ற பல வகையான துன்பங்களினால் நாம் இடைவிடாது பாதிக்கப்படுகின்றோம். ஒவ்வொரு கணத்திலும் ஏதாவது ஒரு உபாதை நம் மீது திணிக்கப்படுகின்றது. நம்மை துன்புறுத்துவதற்காகவே இந்த ஜட உலகம் நிர்மாணிக்கப்பட்டிருக்கின்றது. துன்புறுத்தப்பட்டாலொழிய நாம் கிருஷ்ண உணர்வு நிலைக்கு வரமாட்டோம். கிருஷ்ண உணர்வு நிலையை துரிதமாக அடைவதற்கு ஒரு தூண்டுதலாகவோ நமக்கு துன்பங்கள் பயன்படுகின்றன. உண்மையான புத்தித்திறன் வாய்ந்தவர் ஏன் துயரங்கள் என் மீது பலவந்தமாக திணிக்கப்படுகின்றன என்று சிந்திப்பார். இவ்வாறிருக்க முன்னேறிய நாகரிகத்தினர் துயரங்கள் வந்தே தீரும். போதை வஸ்துக்களை ஏற்றுக்கொள்ளுவதின் மூலம் இத்துயரங்களை எளிதில் மறந்துவிடலாம், அவ்வளவுதான் என்றே சிந்திக்கின்றனர். ஆனால் போதை தீர்ந்தவுடன் நம்முடைய கஷ்டங்கள் மீண்டும் திரும்புகின்றன. செயற்கையாக போதையூட்டிக் கொள்வதின் மூலம் இவ்வாழ்க்கையின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியாது. கிருஷ்ண உணர்வு வாழ்க்கை முறையே உண்மையான தீர்வாகும். கிருஷ்ணருடைய பக்தர்கள் கிருஷ்ணருடைய லோகத்திற்கு செல்ல முயன்று கொண்டிருப்பதை போல நாங்கள் சந்திரனுக்கு செல்ல முயன்று கொண்டிருக்கின்றோம். சந்திரனுக்கு செல்வதும் ஒருவித முன்னேற்றம் அல்லவா? இதர லோகங்களுக்கு பயணிக்க முயலும் தன்மை ஜீவாத்மாவிடம் நிரந்தரமாக இருக்கின்றது. ஜீவாத்மாவிற்கு சர்வகத என்ற மற்றொரு பெயரும் உண்டு. இப்பெயரின் பொருள் எல்லா இடங்களுக்கும் செல்ல விருப்பமுடையவன் என்பதாகும். பயணம் செய்வது என்பது ஆத்மாவின் இயற்கையான இயல்பாகும். ஆகவே சந்திரனுக்கு செல்ல முயல்வது புதிதான விஷயம் அல்ல. உயர் கிரகங்களுக்கு செல்வதில் யோகிகளும் நாட்டம் கொண்டிருக்கின்றனர். ஆனால் உயர் கிரகங்களுக்கு இப்படி செல்வதனால் எந்தவித பயனும் விளைவதில்லை என்று பகவத்கீதையில் ஸ்ரீ கிருஷ்ணர் சுட்டிக்காட்டுகின்றார். ஆ பிரம்ம புவனால்லோகா புனர் ஆவர்த்தினோ அர்ச்சுன மாம் உபேத்ய து கௌந்தேய புனர்ஜன்ம ந வித்யதே. ஜட உலகத்தின் மிக உயர்ந்த கிரகத்திலிருந்து மிக தாழ்ந்த கிரகங்கள் வரை எல்லா கிரகங்களிலும் பிறப்பு இறப்பு என்ற துன்பமானது மீண்டும் மீண்டும் நேரிடுகின்றது. ஆனால் குந்தியின் புத்திரனே, என்னுடைய உயரிய இருப்பிடத்தை அடைந்தவர்கள் மீண்டும் பிறப்பெடுப்பதில்லை. பகவத்கீதை எட்டு பதினாறில் ஸ்ரீ கிருஷ்ணரே இவ்வாறு கூறுகிறார். ஹரே கிருஷ்ணா. இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். இனி அடுத்த பதிவில் இதன் தொடர்ச்சி தொடரும். மிக்க நன்றி. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.